பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாள்ல நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஒவ்வொரு நாளும் இப்படியாக கர்த்தருடைய வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை தியானம் பண்ணி எப்படி அவர் உடன்படிக்கை செய்திருக்கிறார், நம்மோடு கூட அவருடைய வாக்குத்தத்தங்களை எப்படி கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தங்கள் எவ்வளவு முக்கியம், இரவும் பகலும் அவருடைய வார்த்தைகளை தியானிப்பது எவ்வளவு முக்கியம், அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஒவ்வொரு நாளும் நம்மளை எப்படி ஆற்றி தேற்றுகிறார், எப்படி நம்மளை ஆசீர்வதிக்கிறார், எப்படி நம்ம சாபங்கள்லாம் போகுது, இது எல்லாத்தையும் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கற்று வர்றோம். இன்றைக்கும் ஆபிரகாம் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கும் சொந்தமா இருக்கு. அஹ் விசுவாசத்தினால நம்ம அதை சுதந்திரித்து கொள்றோம். பரிசுத்தாவியினால அது நிச்சயமாய் கொடுக்கப்பட்டிருக்கு. அஹ் இது எல்லாத்தையும் எப்படி சுதந்திரித்துக்கிறது, ஆபிரகாமுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருந்தது, இது எல்லாத்தையும் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போறோம். பாருங்க, சத்தியத்துக்குள்ள போகலாம். ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம், ஆதியாகமம் பதிமூன்று முதல் மூணு வசனத்தை ரெண்டு வசனத்தை வாசிக்கிறேன். ஆபிராமும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனோட லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான். ஆபிரகாமுக்கு என்னெல்லாம் இருந்தது? மிருக ஜீவன்கள், வெள்ளி, பொண்ணு, எல்லா ஆஸ்திகளும் ஆபிரகாமுக்கு இருந்தது. அந்த இட அந்த நேரத்துல தான் ஆபிரகாம் எகிப்தை விட்டு தென் திசைக்கு வர்றாங்க. ஆண்டவர் சொன்ன இடத்த நோக்கி பிரயாணப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் ஆண்டவர் ஆஹ் தரிசனமாக்கி தரிசனமாக்கி ஆபிரகாமோட பேசி வர்றாரு. அப்பதான் ஆபிரகாம் கேட்கிறாரு, நான் பிள்ளை இல்லாம இருக்கிறேனே, எனக்கு என்ன ஆண்டவரே தருவீர் அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ வெளியே வா, வானத்தை அண்ணாந்து பாரு, நட்சத்திரங்களை என்ன உன்னால முடியுமா, அவ்வண்ணமாய் உன்னுடைய சந்ததி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாக்குத்தத்தம் பண்றாரு. அதை இந்த ஆபிரகாம் விசுவாசிக்கிறாரு. ஒரு பிள்ளை கூட இல்லாம இருக்கும்போது ஆபிரகாம் விசுவாசிக்கிறாரு. அந்த விசுவாசத்தினால்தான் அவர் நீதிமான் என்று எண்ணப்படுகிறார். நம் தேவன் எப்படிப்பட்டவர்னா, இல்லாதவைகளை இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். பாருங்க, இந்த நாட்கள்ல நாம் பொருளாதார மேம்பாட்டை குறித்து, பொருளாதாரத்துல எப்படி நாம் முன்னேறுவது, இதற்கான வார்த்தைகளை நாம் தியானித்து வர்றோம். எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் தாண்டி வந்து உங்களுடையதாகும்னு ஆண்டவர் இந்த நாட்கள்ல நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. எப்படி இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்றது? வெண்கல கதவுகள் எப்படி உடைக்கப்படும்? இரும்பு தாழ்பால்கள் எப்படி முறிக்கப்படும்? இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் கற்று வரோம் பாருங்க. திரும்பவும் திரும்பவுமா இந்த செய்திகளை நீங்க திரும்பவும் கேட்டு பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு சாபங்களையும் அவர் கல்வாரி சிலுவையில தான் சிந்தின ரத்தத்தின் மூலமாக எல்லா சாபங்களையும் அவர் கல்வாரி சிலுவையில நியாயப்பிரமாணத்தின் அத்தனை சாபங்களையும் அவர் கல்வாரி சிலுவையில நிறைவேற்றி முடித்து விட்டார். இப்ப சாபங்கள் என்பது நமக்கு கிடையவே கிடையாது. சாத்தான் நம்மளுடைய ஐஸ்வர்யங்களையும் நம்மளுடைய ஆசீர்வாதங்களையும் திருட முடியாது. ஒருவேளை நாம் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்போம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து சாத்தானுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுத்து, உன் கரத்தை எடு இயேசுவின் நாமத்துல அப்படின்னு சொல்லி இயேசுவின் நாமத்தை சொல்லி நீங்க கேட்கும்போது அதை நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இதை தான் நேற்று நம்ம பார்த்தோம். எப்படி நம்ம சாபங்கள் எல்லாம் சிலுவையில போயிருச்சு, எப்படி ஐஸ்வர்யம் நமக்கு சொந்தமாச்சு. ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் மூலம் பார்த்தோம். அவருடைய ஐஸ்வர்யத்தினால நாம் நம்மளுடைய தரித்திரம் எல்லாம் அவர் மேல போனதுனால அவருடைய தரித்திரத்தினால் நாம் ஐஸ்வர்யவான்களாகி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினத்துல பார்த்தோம். நாம் ஏ ஏழைகள் அல்ல, நாம் பிச்சைக்காரர்கள் அல்ல, நாம் தேவன் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறதுனால நாமும் ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறோம். அதனால எனக்கு இல்லை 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 அப்படிங்கிற பேச்சை நம்ம விட்டுட்டு நாம் ஆபிரகாமின் அத்தனை ஆசீர்வாதங்களுக்கும் சொந்தக்காரர்கள். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் எல்லா சாபங்களையும் நம்மளை விட்டு நீக்கி அவர் கல்வாரி சிலுவையில மரித்ததுனால நம்மளை ஆசீர்வாதத்துக்கு உட்படுத்தினார் என்று சொல்லியெல்லாம் நம் கடந்த நாட்கள்ல பார்த்து வந்தோம் பாருங்க. இத்தனை ஆசீர்வாதத்துக்கும் நாம் சொந்தக்காரர்கள். எதனால அப்படின்னா பாருங்க, கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். எதுக்கு நம்ம ஆபிரகாமை குறித்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ஆபிரகாமுக்கு வாக்களிக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதத்துக்கும் நம்மளும் சொந்தக்காரர்களா இருக்கிறோம். பரிசுத்த ஆவியினால நமக்கு அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. விசுவாசத்தினால நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் கல்வாரி சிலுவையில தன்னுடைய உயிரை கொடுத்தார் பாருங்க.
இத்தனை வசனங்களும் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கணும். பாருங்க, ஐயோ என் என்னால் என் கடன் தொல்லை தாங்க முடியல, தேவைகள் இவ்வளோ இருக்கு, என் பிள்ளைகளுடைய தேவைகள், குடும்பத்தின் தேவைகள், இவ்வளோ காரியங்கள் இருக்கு, எப்படி இதெல்லாம் சந்திக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்புறதை பார்க்குறோம், கேட்குறோம். பிரியமானவர்களே, அதற்காக தான் இவ்வளோ வசனங்களையும் எடுத்து ஒவ்வொரு நாளும் எப்படி விசுவாசத்தின் மூலமாக நம்ம இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும், வசனத்தை நம்ம அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறதின் மூலமாக நாம் தேவைகள் எப்படி சந்திக்கப்படுகிறது, இதெல்லாம் தான் நம்ம படிக்கிறோம். இது எல்லாத்தையும் நம்ம சுதந்திரித்து கொள்வதற்கு விசுவாசம் நமக்கு வேணும். கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் உண்டாயிருப்பதற்கு இரவும் பகலும் நாம் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்க வேண்டும். சங்கீதம் ஒண்ணுல நம்ம படிக்கிறோம், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நம்ம கைகளின் பிரயாசங்கள்ல எப்படி ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும் அப்படின்னா, இரவும் பகலும் நம்ம அவருடைய வேதத்துல பிரியமாயிருந்து வசனங்களை தியானித்து கொண்டே இருக்கும் பொழுது நம் கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். பிரியமானவர்களே, இந்த சத்தியங்கள் எல்லாம் மகா பெரியது. என்னுடைய வாழ்க்கையை நான் உங்களுக்கு உதாரணமா சொல்ல முடியும். எப்படி ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்த கர்த்தர் எங்களை தெரிந்தெடுத்து இந்த நாட்கள்ல பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபையினால தேவைகள் சந்திக்கப்பட்டு இன்றைக்கு பிள்ளைகள் குடும்பங்கள் எல்லாம் வாழ்ந்து செழித்திருக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நான் நன்றி சொல்றேன். அவர் கொடுத்திருக்கிற ஜீவன், சுகம், பலன் இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் வசனங்களை தியானித்து அவர் எவ்வளோ நல்லவர், அவர் எவ்வளோ உண்மையுள்ள தேவனாய் இருந்திருக்கிறார். ஆசீர்வாதம்னா என்ன? வெறும் பணம், பொருள், ஆஸ்தி இது மட்டும் ஆசீர்வாதம் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை அறிந்து கொள்றது மகா பெரிய சொத்து. இப்படிப்பட்ட நல்ல தேவனை இந்த நாட்கள்ல நீங்க அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட விசுவாச போதனைகள், கர்த்தர் நல்லவர் என்கிற போதனைகளை நான் போதித்து வரேன். பிரியமானவர்களே, இந்த வசனங்கள் எல்லாம் நீங்களும் எடுத்து தியானிங்க. ஒரு முக்கியமான வசனம் ரோமர் நாலாவது அதிகாரம், ரொம்ப முக்கியமான அதிகாரம் பாருங்க. அதுல ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்கும் விசுவாசம் இல்லாட்டி நாம அந்த க ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. பாவ மன்னிப்பாகிய மீட்பு, நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரிந்து கொள்றதே வந்து கர்த்தர் நல்லவர் அப்படிங்கிற அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கும்போதுதான் பாவ மன்னிப்பாகிய மீட்பையே நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய கிருபையை நம்ம நம்ப முடியும். அவர் கல்வாரி சிலுவையில உயிரை கொடுத்ததுனாலதான் என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்குங்கிற நம்பிக்கை உண்டாயிருக்கு. இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் நானும் பாவத்தை குறித்தே தான் பேசிக்கிட்டு இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு தேவையில்லாத காரியங்களை உளறி கொண்டிருப்பேன் பாருங்க.
ரோமர் நாலாவது அதிகாரம், ரோமர் நாலு பத்தொன்பது இருபது வாசிக்கிறேன் பாருங்க. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். நூறு வயசு ஆயிருச்சு, தனக்கு வயசாய் போயிருச்சு, சாராளுடைய கற்பம் செத்து போயிருச்சு. ஆனாலும் ஆபிரகாம் விசுவாசத்தை விடல. கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர் எனக்கு கொடுப்பார், அவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு, வானத்து நட்சத்திரங்களை போல என் சந்ததி பெருகும்னு சொல்லியிருக்கிறாரு, நான் விசுவாசிப்பேன் அப்படின்னு சொல்லி தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று பாருங்க. இருபதாவது வசனம், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன், இருபத்தி ஓராவது வசனம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். நம்ம தேவனை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி தான் விசுவாசத்தில் வல்லவர்களாக முடியும். அவர் சொல்லிட்டாரு, செய்து முடிப்பார். கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, கொடுத்தே தீர்வு. ஏற்கனவே கொடுத்து விட்டார். சிலுவை மரணத்தின் மூலமாக நாம் விசுவாசித்து வசனத்தை சொல்லி சொல்லி எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்களும் எடுத்து தியானிங்க. இந்த வசனங்களை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்க குடும்பத்தின் தேவைகள் எதுவா இருந்தாலும் சந்திக்கப்படும். ஒருவேளை உங்களுக்கு புரியலை அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிச்சயமாய் உங்களோடு கூட ஜெபிக்க, உங்கள் பாரங்களை பகிர்ந்து கொள்ள நாங்க எப்பொழுதும் ரெடியா இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.